கண்ணியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய தொழிலில், இன்னும் வியாபாரத்தில், இன்னும் நம்மினுடைய வீட்டில் வெற்றிகளையும் இன்னும் பரக்கத்துகளையும் நமக்கு அள்ளித்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு அமலானது நபி அவர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய சஹாபிகளுக்கு, தொழில் செய்யக்கூடிய சஹாபிகளுக்கு, இன்னும் வீட்டில் எந்த விதமான வேலையும் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அமல் தான் இந்த ஒரு அமல். நம்மினுடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இன்னும் செல்வத்தில், பணத்தில், பொருளாதாரத்தில் இந்த ஒரு அமல் பரக்கத்தை ஏற்படுத்தி தரும். இந்த ஒரு அமலை செய்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு அமலை மட்டும் செய்து முடித்தோம் என்றால் அல்லாஹ் நம்மினுடைய வீட்டில் பணத்தை, செல்வத்தை மழை போன்று பொழியச் செய்து விடுவான். அந்த அளவிற்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். எந்த லெவலுக்கு அப்படின்னா, என்னுடைய வியாபாரம் ஓடவே இல்லை, என்னுடைய வியாபாரம் நடக்கவே இல்லை, என்னுடைய தொழில் நடக்கவே இல்லை அப்படின்னு புலம்பி தவிக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு அமலை செய்த பின்பு என்ன ஆவாங்க அப்படின்னா, எனக்கு நேரமே பத்தலை, எனக்கு வியாபாரம் செய்வதற்கு நேரமே பத்தலை, ஸ்டாக்கு எவ்வளோ எடுத்தாலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஸ்டாக்கு திரும்ப வாங்கி போட முடியலை, அந்த அளவிற்கு ஓடிக்கிட்டே இருக்குது வியாபாரம், இன்னும் தொழில் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, டயர்டாகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான் அவங்களுடைய வாழ்க்கையில். இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் தொழில் செய்கிறாங்களோ, இன்னும் வியாபாரம் செய்கிறாங்களோ, சிலருடைய ஹஸ்பண்ட், சிலருடைய கணவன்கள், சிலருடைய அண்ணன், சிலருடைய தம்பி, இன்னும் சிலருடைய உறவினர்கள் யாராவது வியாபாரம் செய்வாங்க, தொழில் செய்வாங்க, இன்னும் வேறு ஏதாவது வேலை செய்வாங்க. அவர்கள் எல்லாரையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவன், உங்களுடைய சகோதரர், உங்களுடைய உறவினர், இவங்க எல்லாரையுமே இந்த ஒரு அமலை கண்டிப்பாக நீங்கள் செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் தாலா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னும் உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கண்டிப்பாக தருவான். அப்படி அவர்கள் செய்யாவிட்டால் நீங்கள் இந்த ஒரு அமலை செய்யுங்க. உங்களுடைய கணவர் இருக்கார், உங்களுடைய சகோதரர் அல்ல உங்களுடைய தந்தை, இது மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த ஒரு அமலில் ஈடுபாடே கிடையாதுங்க, அவர் இது மாதிரி அமல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு அமலை செய்து அந்த கடைக்கு, அந்த தொழிலுக்கு வைத்திருக்கக்கூடிய நேம சொல்லாஹிடத்துல சொல்லி, யாரெல்லாம் இதில் பரக்கத்தை தா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அந்த ஒரு வியாபாரத்தில், அந்த ஒரு தொழிலில், அந்த ஒரு வேலையில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். இன்னும் எந்த அளவிற்குன்னா, ஒரு கணவர் இன்னும் ஒரு மனைவி, மனைவி தன்னுடைய கணவனுடைய கடை ஓடணும், கடை வந்து நல்ல வியாபாரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி இந்த ஒரு அமலை செய்கிறாங்க அப்படின்னா, கணவர் இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவிட்ட வந்து இது போன்று நல்ல இன்னைக்கு வியாபாரம் போணுச்சு, நீ நல்லா ஓடுச்சு, இதுவரை கடை ஆரம்பத்திலிருந்து இன்று வரை இது போன்ற ஒரு வியாபாரம் நடந்ததே இல்லை, ஆனால் இன்றைக்கு அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் அதிகமான பரக்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு கணவர்கள் மனைவிட்ட வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் உருவாக்கிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அமலை எப்படி செய்யணும்? இன்னும் இந்த ஒரு அமல் நாங்கள் சொல்லக்கூடிய அமல் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஆதாரபூர்வமான, இன்னும் இப்னு மாஜா, இன்னும் சஹீஹுல் புகாரி, இன்னும் அஹ்மது போன்ற பல ஹதீஸ் கிதாபுகளில் எடுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஹதீஸ், ஒரு அமல். இந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த ஒரு அமலை யார் அறிவிச்சா அப்படின்னா, அபு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் உங்களில் யார் ஒருவர் இந்த ஒரு அமலை காலை மாலையில் செய்கிறாங்களோ, இந்த ஒரு துஆவை ஓதுறாங்களோ, அவர்களினுடைய பொருளாதாரத்தில், இன்னும் அவர்களினுடைய வியாபாரத்தில், இன்னும் அவர்களினுடைய வேலைகளில், தொழிலில், அவரினுடைய வீட்டில் அல்லாஹ் தாலா பறக்கச் செய்கிறான், இன்னும் அவருக்கு உதவி செய்கிறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு அமல் என்ன? காலையில் இந்த ஒரு அமலை ஒரு ஒரு முறை ஓதுங்க. ஒரு நல்ல ஒரு உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு காலையில் இஷ்ராக் தொழுது முடித்த பின்பு, அல்லது ஃபஜர் தொழுகை முடித்த பின்பு, அல்லது தஹஜ்ஜத்துடைய தொழுகை முடித்த பின்பு இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அஸ்பஹ்னா வ அஸ்பஹுல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் யௌமி வ ஃபத்ஹஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பரக்கத்தஹு வ ஹுதாஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா பஅது. இதனுடைய பொருளை பாருங்க. நாங்கள் அதிகாலை நேரம் அடைந்து விட்டோம். ஆட்சி அரசாட்சி எல்லாமே அல்லாஹ் ஒருவனுக்கு தான் எல்லா புகழுமே. இக்காலை நேரத்தில் எங்களை காக்கக்கூடியவனும் அல்லாஹ் ஒருவன் தான். இன்றைய தினத்தில் நல்ல உதவியை எங்களுக்கு நீ பெற்றுத்தாடா அல்லாஹ். நல்ல உதவியையும் இன்னும் அதனுடைய ஒளியையும் அதனுடைய பரக்கத்தையும் இன்னும் அதனுடைய நேரான வழியையும் நாங்கள் உன்கிட்ட கேட்குறோம்டா அல்லாஹ், அதை நீ எங்களுக்கு தந்துரு. அது மட்டுமல்லாமல் தீமைகளை விட்டும் எங்களை வந்து பாதுகாத்துரு அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அடுத்ததாக மாலை நேரம் அசர் தொழுகைக்கு பின்போ அல்லது மகரிபுடைய தொழுகைக்கு பின்போ இந்த ஒரு அமலை ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம். அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் லைலி வ ஃபத்ஹஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பரக்கத்தஹு வ ஹுதாஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா பஅத். அந்த பொருள் தான் இதுக்கும்.
யா அல்லாஹ், நாங்கள் வந்து மாலை நேரத்தை அடைஞ்சிட்டோம், ஆட்சி அனைத்துமே உனக்கு தான், இன்னும் எங்களை காப்பாற்றக்கூடியவனும் எங்களை பாதுகாக்கக்கூடியவனும் நீ தான். இந்த மாலை நேரத்தில் உன்னுடைய உதவியையும் இன்னும் உன்னுடைய ஒளியையும் இன்னும் உன்னுடைய பரக்கத்தையும் இன்னும் உன்னுடைய நேரான வழியும் நாங்கள் உன்கிட்ட கேட்குறோம். அதில் இருக்கக்கூடிய தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாத்துரு, இந்த மாலை நேரத்தில் உள்ள தீமைகளை விட்டும் அப்படிங்கிறதான் பொ பொருள். அந்த மேலே உள்ளது காலை நேரத்தில் ஓதுவது, நாம் கீழே இப்போ சொன்னது அம்சைனா அம்சல் முழுக்க இது மாலை நேரத்தில் ஓதுறது. இந்த ஒரு அமலை யார் ரெகுலராக தினம்தோறும் செய்து வர்றாங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில், அவர்களினுடைய வியாபாரத்தில், அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களினுடைய தொழிலில் அல்லாஹ் தாலா அவர்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி தர்றான். இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னா அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது போன்ற அசுர வளர்ச்சி அல்லாஹ் தாலா அந்த வியாபாரத்தில் அந்த தொழிலில் அல்லாஹ் தந்துடுவான். ஆக கண்ணியமானவர்களே, கடையே ஓடலை, இன்னும் தொழிலே நடக்கலை, எந்த வேலையும் கிடைக்கல, சம்பாத்தியமே இல்லைங்க, பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கடிங்க, லோவில் இருக்கிறேங்கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிக பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருவான், மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய அந்த அமலின் பொருட்டால் அல்லாஹ் தாலா அவர்களினுடைய வியாபாரத்தையும் இன்னும் தொழிலையும் இன்னும் அவர்களினுடைய வேலையிலையும் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தையும் இன்னும் ரஹ்மத்தையும் பொழியச் செய்வானாக. இன்னும் இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது அரபி ஓத தெரியாதவர்கள் இன்ஷால்லா அந்த ஒரு அமலை செய்யுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.